Praise the Lord. ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லுவா. ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரம் இருபதாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாதிருக்கிற தேவனிடத்தில் எப்படி அன்பு கூற முடியும் சொல்லி. ஒரு நாள் வயதான ஒரு அழுக்கு நிறைந்த வஸ்திரம் தரித்த ஒரு ஐயா சபைக்குள்ளே பிரவேசித்தாராம். அப்போ அழுக்கு நிறைந்த ஆடையோடு அவர் சபைக்குள்ள வரும்போது அங்க இருக்கிற சபையினரெல்லாம் அவரை பார்த்து, இவர் ரொம்ப அழுக்கா இருக்கிறாரு, இவர் மேல இருந்து துர்நாற்றம் வருது, இவர் எப்படியாவது வெளில தள்ளுங்கன்னு சொல்லி அவரை ஆலயத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம், சபைக்குள்ள இருக்கிறவர்கள்லாம், ஐயா நீங்க கொஞ்சம் வெளியே போயிடுங்க, உங்களுடைய ஆடை சரியில்லை, நீங்க அழுக்கு நிறைந்தவரா இருக்கிறீங்க, அதுவும் இல்லாம உங்க மேல இருந்து துர்நாற்றம் அடிக்குது, நீங்க வெளியே போங்கன்னு சொல்லி வெளியே அனுப்பி விட்டாங்களாம். அவர் வெளியே போகும்போது வருத்தத்தோடு போய் கொண்டிருக்கிற வேளையில அந்த ஆலயத்திற்கு வெளியே ஒருவர் அழகான ஆடை அணிந்து நறுமணத்தோடு ஆனால் வருத்தத்தோடு நின்று கொண்டே இருந்தாராம். இதை பார்த்த அந்த அழுக்கு நிறைந்த வஸ்திரம் தரித்த அந்த ஐயா அந்த அழகான அந்த வஸ்திரம் தரித்தவரை பார்த்து கேட்டாராம், என்னதான் அழுக்கு நிறைந்தவன் சொல்லி நாத்தடிக்குதுன்னு சொல்லி வெளியே அனுப்பிட்டாங்க, நீங்க அழகா இருக்கிறீங்க, உங்க மேல வாசனையா இருக்கு, நீங்க ஏன் வெளியில நிக்கிறீங்க, அதுவும் சோகமா நிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த ஐயா கேட்கும்போது அந்த அழுக்கு நிறைந்த வஸ்திரம் தரித்தவரை பார்த்து, ஆலயத்திற்கு வெளியே அனுப்பப்பட்ட அந்த வயதானவரை பார்த்து அந்த அழகான வஸ்திரம் தரித்தவர் சொன்னாராம், இவர்கள் எல்லாம் ஆராதிக்கிற அந்த இயேசு நான் தான் சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம சபைக்குள்ள வருகிறவர்களை நாம் நேசிக்காம வெளியே இயேசு நல்லவர் சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நம் நாம் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறும்போது தான் அவரிடத்தில் அன்பு கூற முடியும் என்று சொல்லி. ஆகவே நாம் வாழ்கிற நாட்களிலே இந்த உலகத்தில் எல்லாரையும் நேசிப்போம், ஆண்டவருடைய அன்பை அநேகருக்கு காண்பிப்போம். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.